ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், புடலங்காய் பொரியல் பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு போட்டு, அதில் வெங்காயத்தை போட்டு, கருவேப்பிலையை போட்டு நல்லா வணக்கிட்டு, தக்காளியை நல்லா ஸ்மாஷாக கட் பண்ணி வச்சு அதையும் எடுத்து போட்டுடணும். போட்டுட்டு உப்பு போட்டு ம மிளகாத்தூள் போட்டு, அதுக்கப்புறமே அதில் வந்து புடலங்காயை போடணும். புடலங்காயை போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே மூடி வச்சிடணும் தட்டம் போட்டு. பாவக்காய் வந்து வேக வச்சுட்டு கட் பண்ணோம்னா ஈஸியாக கையிலையே உள்ளே இருக்கிறதெல்லாம் நோண்டிட்டு கட் பண்ணலாம். அதுக்காக காமிக்கிறேன். ஏன்னா க அது அப்படி காயாக கட் பண்ணோம்னா ரொம்ப க கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி கட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்காக கட் பண்ணி காமி உப்பு போட்டிருக்கிறேன் பாருங்கள். அப்புறம் தட்டம் போட்டு மூடி வச்சிடணும். புடலங்காய் நல்லா சுருள இதானோடனே நல்லா திறந்துட்டு திருப்பி திருப்பி த இது பண்ணணும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சுற்றியும் கொஞ்சோண்டு தண்ணி கையில் எடுத்து அப்படியே ஊற்றி விடணும். ஏன்னா அந்த சம அந்த காலத்துலலாம் வந்து எண்ணெயே ஊற்றுவாங்க. எங்கள் அண்ணி தான் பண்ணுவாங்க, பிரேமா அண்ணி. இதை அடிக்கடி பண்ணி சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க அவங்க. நாங்கள் நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சுருந்தோம்னா அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அந்த சமயத்தில் புடலங்காய், பீர்க்கங்காய் அதெல்லாம் இது இது மாதிரி பண்ணி அவங்க சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அடிக்கடி செய்வாங்க. எங்கள் அண்ணியோட சிக்னேட்டரி டிஷ்ஷுன்னு சொல்லலாம் இதை. அதனால் இதை நான் இன்றைக்கி பண்ணி காமிக்கணும். அவங்க பொண்ணுங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க, அதனால் பண்ணி காமிக்கணுன்னுட்டு ஹேமா பிரியாக்காக இதை எக்ஸ்க்ளூசிவாக பண்ணுறேன். அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க அம்மா பண்ண டிஷ்ஷை பண்ணுவாங்க. அவங்க அம்மா எண்ணெயே சுற்றி சுற்றி ஊற்றுவாங்க, அவ்வளோ எண்ணெய் இருக்கும் இதில். நான் எண்ணெய் ஊற்றாமல் தண்ணியை ஊற்றுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை கலந்து கலந்து விட்டு அதை அப்படியே நல்லா ந இதாக சுருளாக இதானோடனே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டிருக்குறோம்ல, அதனால் நல்லாயிருக்கும். பசலைக்கீரை பாருங்கள், எங்கள் செடி வச்சுருக்கிறேன். சும்மா த தொட்டிலெல்லாம் வைக்கல, சும்மா பிளாஸ்டிக் கவரில் அதில் இதெல்லாம் மண் போட்டு தான் வச்சேன். அவ்வளோ நல்லா வந்திருக்குது. அது அப்பப்போ எடுக்கிறதுனால சின்ன சின்ன இலையாக தான் இருக்கும். அதை பறித்து நான் இன்றைக்கி ஒரு ச துவையல் பண்ணலாம் ஆந்திரா ஸ்டைலில் அப்படிங்கிறதுக்காக அதை பறிச்சிட்ருக்கிறேன். இந்த பக்கம் வச்சுருக்கிறேன், அப்புறம் இந்த பக்கமும் வச்சுருக்கிறேன். அதெல்லாம் பறித்து பாருங்கள், இவ்வளோ த இலை வந்துச்சு. அதில் பண்ண போகிறேன். இது நல்லா சுருளாக முடிஞ்சு போச்சு. இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி தொட்டுக்கு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா.